கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள வழுதலம்பேடு கிராமத்தில் கடந்த கால் நூற்றாண்டு காலமாக தலித் மக்கள் கோவிலுக்குள் நுழைய முடியாத நெருக்கடிகள் நீடிக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்றிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தினோம். அப்போது அதிகாரிகள் உடனிருந்து ஆதிதிராவிட பொதுமக்களை கோயிலுக்குள் அழைத்துச் சென்றார்கள். ஆனால் அதன் பின்னர் அந்த கோவிலை திறக்காமலேயே வைத்திருந்தார்கள். பத்தாண்டுகளுக்கு பிறகு திறந்து விழா நடத்துகிற போது மறுபடியும் ஆதிதிராவிடர்கள் அந்த கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று பிரச்சனை செய்தார்கள். இப்போது மீண்டும் அதே நிலை. அதிகாரிகள், வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையிலேயே ஆதிதிராவிடர்கள் கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று பாதையின் குறுக்கே டிராக்டர்களை போட்டு தடுத்து இழிவாக பேசி அவமதித்திருக்கிறார்கள். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே தவிர ஒருவர் மீது கூட நடவடிக்கை இல்லை. காவல்துறை அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்து ஆதிதிராவிட பொதுமக்கள் கோவிலில் வழிபாடு செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, இப்போ திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் வந்து மாவட்ட செயலாளர் நீலமேகத்தை போட்ட பிறகு கோஷ்டி மோதல் அதிகமாக இருக்குது, அடிதடிகளும் நடந்திருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இது கோஷ்டி மோதல் வந்து ந- என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க?
அது அப்புறம் பார்த்து அது உட்கட்சி விவகாரம்.